வணக்கம். செட்டியாபத்து ஐந்துவீட்டு சுவாமி திருக்கோவில் சித்திரை பூசை பெரும் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் முப்பதாம் தேதியே திருவிழா ஆரம்பிச்சிட்டு ஏப்ரல் முப்பதுலேருந்து மே மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்கும். திருவிழாவின் ஒவ்வொரு நாட்களுமே காலையிலிருந்தே சிறப்பு பூஜைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு நாட்களுக்குமான அனைத்து விவரங்களுமே பத்திரிகையில் இருக்குது, நல்லா தெளிவாக பார்த்துக்கிடுங்க. அதுபோல் ஒவ்வொரு நாட்களுமே பார்த்திங்கன்னா மாலையில் சமய சொற்பொழிவு, பட்டிமன்றங்கள்னு சொல்லி கலை நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நாட்களுமே ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவில் சித்திரை பூசை பெரும் திருவிழாவின் சிறு நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதி வர்ற புதன்கிழமை கும்பாபிஷேகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இரவு ஏழு மணிக்கு கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெறும்னு சொல்லி பத்திரிகையில் போட்டிருக்காங்க. பத்திரிகையை அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். அனைத்து விவரங்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. நாங்கள் கடந்த புதன்கிழமை கோயிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம். திருவிழாவுக்கான ஏற்பாடெல்லாம் சிறப்பாக இருந்தது. இன்னும் இடையில ஒரு நாள் போவோம். போகும்போதும் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுதேன். வேறு நாங்கள் போயிருந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாள் கஞ்சி பூசைன்னு சொல்லிட்டு பதநீரை காய்ச்சி வரிசையாக பானையில் எடுத்து வச்சுருந்தாங்க. நாங்கள் மதியம் போல் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ராத்திரி ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சி பூசை நடக்கும்னு சொல்லி அங்கே ஒரு பாட்டி நிறையா சாமி பற்றிலாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. தம்பி கண்டிப்பாக வாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து ஞாயிற்றுக்கிழமை இல்லாட்டா புதன்கிழமை கண்டிப்பாக போவோம், வீடியோ போடுதேன். ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவில் சித்திரை பெரும் பூசை திருவிழாவின் விவரங்களை பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.